அன்பார்ந்த மாணவர்களே, நம்ம இப்போது டெசிமல் நம்பரோட மல்டிப்ளிகேஷன் பார்க்க போகிறோம். அதாவது தசம எண்களுடைய பெருக்கல். இதுக்கு ஒரு example two point three into one point four எடுத்துக்கிறோம். இப்போது இந்த டூ பாயிண்ட் த்ரீலேருந்து டெசிமல் எத்தனை டெசிமல் நம்பர் இருக்குதுன்னு பார்க்கணும். அதாவது புள்ளிக்கு அப்புறம் எத்தனை எண்கள் இருக்குது. அப்போ ஒரே ஒரு இலக்கம், அப்போது ஒன் டெசிமல். டூ பாயிண்ட் த்ரீல ஒன் டெசிமல் இருக்குது. அதேமாரி இப்போது ஒன் பாயிண்ட் ஃபோரில் எத்தனை டெசிமல் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஒன் பாயிண்ட் ஃபோரில் ஒரு டெசிமல் தான் இருக்குது. அப்போது டூ பாயிண்ட் த்ரீலேயும் ஒரு டெசிமல், ஒன் பாயிண்ட் ஃபோர்லேயும் ஒரு டெசிமல் இருக்குது. அப்போ மொத்தமாக எத்தனை டெசிமல்னு பார்த்துங்க. அப்போது one decimal plus one decimal two decimal ஆகிடும். இது வந்து எதுக்குன்னா நம்ம ஆன்சர் போடும்போது டெசிமலாக பிரிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போது இந்த two point three one point ஃபோரை இந்த தசம எண்கள், அதாவது இந்த டெசிமல் இல்லாமல் மல்டிப்ளை பண்ணிக்கிங்க. அப்போ அந்த புள்ளிகள் இல்லாமல், அப்போ டுவெண்ட்டி த்ரீ டூ பாயிண்ட் த்ரீயை டுவெண்ட்டி த்ரீனும் ஒன் பாயிண்ட் ஃபோரை ஃபோர் டென்னு எடுத்து மல்டிப்ளை பண்ணிக்கிங்க. இப்போது இந்த டுவெண்ட்டி த்ரீயை ஃபோரால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நைன்ட்டி டூ கிடைக்கும். அதே மாதிரி டுவெண்ட்டி த்ரீயை ஒன்னால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்னென்னா த்ரீ டுவெண்ட்டி டூ கிடைக்கும். இது வந்து நமக்கு கிடைச்ச ஆன்சர். இது வந்து நம்முடைய கடைசி ஆன்சர் கிடையாது. ஏன்னா நம்ம டெசிமலில் தான் ஆன்சர் கொண்டு வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நமக்கு ஏற்கனவே one decimal plus one decimal two decimal இருக்குது. அப்போது எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும் அப்படின்னா ரெண்டு டெசிமல் தள்ளி புள்ளி வைக்கணும். அதாவது கடைசியிலேருந்து ரெண்டு டெசிமல், சரிங்களா? அப்போ கடைசியிலேருந்து பாருங்கள், கடைசி நம்பர்னது ரெண்டு இருக்குது. கடைசி நம்பர் ரெண்டு, அதுக்கு முன்னாடி நம்பர் ரெண்டு. அப்போனா இது ஒரு ஸ்தானம், இது ஒரு ஸ்தானம். அப்போது ரெண்டுக்கு முன்னாடி புள்ளி வச்சுக்கிறோம். அப்போ த்ரீ பாயிண்ட் டூ டூ, ஏன்னா ரெண்டு டெசிமல். இதே மாதிரி தான் மற்ற சம்முலுக்கும். இப்போது இந்த சம்மில் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறதால கடைசியிலிருந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சு ஆன்சர் கொண்டு வந்துடுறோம்.